வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு காணொளிக்குள்ளே போகலாம். ஒரு முறை கிருஷ்ணர் தர்மரை காண வந்திருந்தார். அப்பொழுது தர்மர் நாட்டு மக்களுக்காக தான தர்மங்களை வழங்கி கொண்டிருந்தார். தான தர்மங்களை வழங்கி முடித்துவிட்டு கிருஷ்ணரை காண தர்மர் வந்தார். தான தர்மங்கள் வழங்குவதால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று தற்பெருமையாக கிருஷ்ணரிடம் கூறினார். தர்மருக்குள் ஒரு எண்ணம், ஏழை மக்களுக்கு தான தர்மம் வழங்குவதினாலேயே தான் சிறந்த மன்னன் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். இதை அறிந்து கொண்ட கிருஷ்ணர் அவரின் கர்வத்தை போக்க வேண்டும் என்று தர்மரிடம் கேட்கிறார். நாம் பாதாள உலகம் வரை சென்று வருவோமா என்று தன்னோட விருப்பத்தை சொல்கிறார். தர்மரும் தர்மருக்கும் சரி என்று பட்டது. இருவரும் பாதாள உலகம் நோக்கி செல்கின்றனர். அங்கே பாதாள உலகத் உலகத்தை மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டு கொண்டிருந்தார். அங்கு பார்க்கும்போது தர்மருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அங்கு ஆட்சி நடப்பது போன்றே தெரியவில்லை. ஆனால் மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். கிருஷ்ணர் மகாபலி சக்கரவர்த்தியிடம் கூறுகின்றார், தர்மரின் தான தர்மங்களை பற்றி பெருமையாக கூறி கொண்டிருந்தார். இதை கேட்ட மகாபலி சக்கரவர்த்தி தர்மரிடம் வந்து கேட்கிறார், நீங்கள் மிகவும் உயர்ந்தவர், நாட்டு மக்களுக்கு தான தர்மங்கள் செய்வதில் மிகவும் சிறந்தவர். நானும் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று எனக்கும் ஆசைதான். ஆனால் என் நாட்டில் ஒரு ஏழை கூட இல்லையே, அனைவரும் செல்வந்தர்களாகவே இருக்கின்றனர். அதனால் நான் அளிக்கும் தான தர்மங்களை யாரும் பெற்றுக்கொள்வதில்லை. எனக்கு இது மிகவும் வேதனை அளிக்கிறது என்று மகாபலி சக்கரவர்த்தி தன்னடக்கத்துடன் கூறினார். இதை கேட்டதும் தர்மருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்ன, உங்கள் நாட்டில் ஒரு ஏழை கூட இல்லையா என்று மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஆமாம், என் நாட்டில் ஒரு ஏழை கூட இல்லை, அதனாலேயே என்னால் தான தர்மங்கள் வழங்க முடிவதில்லை என்று குறைப்பட்டு கொண்டார் மக மகாபலி சக்கரவர்த்தி. அதை தர்மர் எண்ணி பார்த்தார். அப்படியென்றால் நம் நாட்டில் ஏழைகள் இருக்கின்றார்களே, அப்படியென்றால் நம்முடைய ஆட்சிதான் சிறப்பின்மையாக இருக்கின்றதோ என்று எண்ணி மிகவும் வருந்தினார். நம் நாட்டிலும் ஒரு ஏழை கூட இல்லாத ஒரு நல்லாட்சியை வழங்க வேண்டும் என்று தர்மர் முடிவு செய்தார். அப்பொழுது கிருஷ்ணர் தர்மரை பார்த்து புன்னகைத்தார். தர்மரும் கிருஷ்ணரை பார்த்து புன்னகைத்தார். உன் லீலையை நான் புரிந்து கொண்டேன் என்று சொன்னார். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.